திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
அன்பனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையில் உன்னையை ஊற்றி வைத்தேன்.
அன்பின் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையின் உன்னையை ஊற்றி வைத்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்,
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
ஏழு மலை மீது ஏறி வந்தேன்,
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா,
ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
நினைத்ததை நடத்தி வைப்பா வைகுண்டா, மறைத்ததை பறித்திடுவா கோவிந்தா.
நினைத்ததை நடத்திடுவார் வைகுண்டா, மனத்ததை பறித்திடுவார் கோவிந்தா.
நினைத்தது கீரை என்னும் தத்துவமே, நினைத்தது கீரை என்னும் தத்துவமே, அதை உணர்ந்தவ வாழ்ந்திடுவா சத்தியமே, அதை உணர்ந்தவ வாழ்ந்திடுவா சத்தியமே.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, மனம் நாடும்
சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, வெங்கடேசா, வெங்கடேசா. பதினாறு நூல்களை படிக்கக்கூடிய நாரதர் வந்திருக்கின்றப்பா.
சுவாமி, தாங்கள் தான் உண்மையான நாரதரா?
சத்தியமா நாரதர் தான். ஏன் இதுக்கு முன்னாடி யாரும் வந்தாங்களா?
சாமி, உங்களை மாதிரியே.
சரி, என்ன மாதிரி இல்ல,
உங்களை மாதிரி இல்ல, உங்களோட ஆ,
இவ்வளவு நேரம் அவருக்கு தான் வாசிச்சுக்கிட்டு இருந்தோமா மாங்கு மாங்குன்னு.
தேவையில்லாமல் வச்சிருக்கேன் சாமி.
யாரு உண்மையான நாரதர் நான் தான்பா.
சரி சாமி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
சரி சொல்லப்பா.
தாங்கள் தான் உண்மையான நாரதர் என்றால் உடம்பில் சந்தனம் தேய்த்து கொள்ள வேண்டுமே.
சரி, அந்த அவர்களுக்கெல்லாம் வாடை அதிகமாக இருக்கின்றது, அதனால சந்தனம் தேய்ச்சிருக்கிறார்கள்.
நன்றி நன்றி வணக்கம் நன்றி வணக்கம் நன்றி நன்றி.
நம்மளுக்கு வாடை உண்டு வராதப்பா.
அருமை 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 அருமை.
சற்று முன்பு ஒரு தேவகானம் கேட்டது. நான் நாரதர் இருக்கும் போது இன்னொரு நாரதரா பொட்டே ராவிபுர ராவி நக்கி பொட்டே ராவி நக்கி விட மாட்டேன்.
ஆஹா, பொட்டையவா பொட்டையவா?
எதுக்கு வந்திருக்கே?
ஆ, ஏன் சாமி உங்க பாட்டு இப்படி அடிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, கை வலிக்காதா?
ஏ அதுதான் கைமுட்டி. நான் பாட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பேன்.
பலே.
சரி.